கரனரமா நிக்கிறீங்க கரனரமா நிக்கிறீங்க ரெண்டுருக்கு தான் मिलेगी இருந்து வந்து நீங்க நாங்கள் அண்டா அது அந்துற பியர் வெச்ச ஓ இது ஆம்புலன்ஸ் இது சரி சரி நீங்களே நாங்கள் இப்படி நான் அப்ப இதெல்லாம் பியர் தரி ஓண வந்து அடிச்சு உட்கார்றீங்க ஆ ட்ரிங்க ஓடுறீங்க ட்ரிங்க் பண்ணிட்டு ட்ரங்க் ட்ரைவ் தானே ஆ ஆ டிரைவர் பாருங்க கொண்டு வந்து வியர் வச்சு வடிவாக குடித்து எடுத்தோண்டு கொண்டு ஓடினோம் ஆ பாருங்க இல்லாமே எல்லா பிடிச்சேன் ரிவர்ஸ் அடிச்சு பயத்தில் ஓடுறோம் ஆ வடிவாக பாருங்க ஹெல்த் மினிஸ்ட்ரிய வெஹிக்கிள் கொண்டு வந்து வச்சுட்டு டிரைவரும் ட்ரிங்கு ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணி போட்டு ரிவர்ஸில் போடுறீங்க பாருங்க ஆ இதுதான் இப்போ அரசாங்கத்தில் நடக்கிற நிலமை பாருங்க வடிவா சிவேசில் போகுதா சிவசில் போய் ரெண்டு கூட கதை கே பீரை உள்ள எடுத்து வச்சு குடிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் ட்ரைவர் ட்ரங்க் அண்ட் ட்ரைவ்ல அவர் இப்போ திரும்பி அங்கே ரிவர்ஸ் எடுத்துக்கொண்டு போயிடு நிலமையா பாருங்க ஃபோட்டோஸும் மீற அப்டேட் பண்ணுறேன்